ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 18. சூர்யா சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது எதிரே வந்த லாரி பலமாக மோதியதில் சூர்யா ஒரு புறமாக தூக்கி எறியப்பட்டான். லாரி சக்கரத்தின் அடியில் மாட்டிய வண்டி சிறிது தூரம் இழுத்துச் செல்லப்பட்டு நசுங்கியது. நல்ல வேளையாக சூர்யா தூக்கி எறியப்பட்டதால் உயிர் தப்பித்தான். சாலையில் போய்கொண்டிருந்த சிலர் நடந்த விபத்தை பார்த்துவிட்டு உடனே சூர்யா விழுந்து கிடந்த இடத்தை நோக்கி வேகமாக சென்றனர். சூர்யாவுக்கு நினைவு இருந்தது. காலில் மட்டும் பலத்த அடிபட்டிருந்தது. வலியால் துடித்து கொண்டிருந்தான். உடனடியாக அவனை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்தனர். சூர்யா தன் தாய்க்கும் தங்கைக்கும் ஃபோன் செய்தால் அவர்கள் பதறி விடுவார்களே என்று உடனே அங்கு இருந்தவர்களிடம் இளங்கோவின் எண்ணிற்கு அழைக்குமாறு கூறினான். அவர்களும் அவன் கூறியபடியே செய்தனர். எதிர்ப்புறத்தில் அழைப்பை ஏற்றவுடன் தன்னிடம் தருமாறும் தானே பேசுவதாகவும் கூறினான் சூர்யா. இளங்கோவிடம் தகவல் கூறினான். அவனும் விஷயத்தை கேட்டு பதறிவிட்டான். என்னடா சொல்ற, கொஞ்சம் மெதுவாக ஓட்டிட்டு போயிருக்க கூடாதா நீ? சரிடா, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீ உடனே கொஞ்சம் இங்கே வர்றியா? அம்மாவுக்கும் ரேஷ்மிக்கும் சொல்லிட்டியா? இல்லை இல்லை சொல்லலை, நீயும் சொல்ல வேணாம், மொதல் நீ வா, டாக்டர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு அப்புறம் அம்மா கிட்ட சொல்லுவோம். சரிடா, நான் உடனே வர்றேன் என்றபடி அழைப்பை துண்டித்திருந்தான் இளங்கோ. பிறகு அருகில் இருந்தவர்களிடமே கூறி போலீசுக்கும் தகவல் போயிருந்தது. இங்கு சூர்யாவின் வீட்டிலோ ரேஷ்மிக்குள் இருந்த இனியாவின் முகத்தில் ஒரு விஷமச் சிரிப்பு பரவியிருந்தது. அதில் லேசாக வருத்தமும் இழையோடியது. நீ ஏன் சூர்யா வீணா என் பாதையில் குறுக்கே வர்ற? பாரு, இப்போ தேவையில்லாமல் உனக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு பாரு, நான் என்ன பண்ணுவேன்? கொஞ்சம் விட்டால் நான் யாருன்னு கூட நீ கண்டுபிடிச்சிருவ போல, அதை நான் எப்படி விட முடியும்? இப்போ கொஞ்ச நாள் பேசாமல் என் ரூட்டில் கிராஸ் பண்ணாமல் கம்முன்னு இருப்பல்ல, இதெல்லாம் உனக்கு தேவையா சூர்யா? மொதவே அமைதியாக உன் போலீஸ் வேலையை என்கிட்ட காமிக்காமல் இருந்திருந்தா இந்த ஆக்சிடெண்ட்டே நடக்காமல் இருந்திருக்கும்ல. இனிமேயாச்சும் என் வழியில் வராமல் இருக்க பாரு, என் வேலையை எனக்கு நிம்மதியாக செய்ய விடு. எனக்கு நீயோ ரேஷ்மியோ எதிரிங்க கிடையாது. என் எதிரி அவன் ஒருத்தந்தான், அந்த சண்டாளன் மட்டும்தான். அவனை பழி வாங்கிட்டா நான் போயிடுவேன். அது வரைக்கும் நீ அமைதியாக எனக்கு பிரச்சனை பண்ணாமல் இருந்தா நான் உனக்கும் உன் தங்கச்சிக்கும் நல்லது. அப்பதான் மனதிற்குள் கருவிக்கொண்டாள். மருத்துவமனையில் இளங்கோ மருத்துவர் முன் அமர்ந்திருந்தான். சூர்யாவை மருத்துவர் சோதித்து முடித்து ஸ்கேனும் எடுத்து முடித்திருந்தது.
ஸ்கேன் ரிப்போர்ட் கையில் வைத்திருந்த மருத்துவரையே பார்த்து கொண்டிருந்தான் இளங்கோ. பெரிய பிரச்சனையாக எதுவும் இருந்துவிடக் கூடாதே என்கிற பதட்டத்தில் இருந்தான் இளங்கோ. அவனுக்கு விபத்தான செய்தியையே கார்த்திகாவிடமும் ரேஷ்மியிடமும் எப்படி சொல்வதென்று தவித்து கொண்டிருந்தான். மிஸ்டர் இளங்கோ. அதற்குள் டாக்டரின் குரல் கேட்கவும் நிமிர்ந்து அமர்ந்தான். Yes doctor. அவருக்கு காலில் லேசாக ஃப்ராக்சர், அப்படி கூட சொல்ல முடியாது, லேசாக கிராக் விழுந்திருக்கு. ஆனாலும் 3 வீக்ஸ் ஆகும் முழுசாக சரியாகிறதுக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் காலுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் இருக்க சொல்லுங்க. மற்றபடி no problem. Oh, thank you doctor. அவனுக்கு இப்போதுதான் மனம் நிம்மதியாக இருந்தது. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமா டாக்டர்? எஸ் எஸ், போலீஸ் வந்து அவங்க ஃபார்மாலிட்டிஸ் முடிச்சப்பறம் நீங்கள் அவரை அழைச்சிட்டு போகலாம். என்னதான் சூர்யா ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் ஆக்சிடென்ட் கேஸுக்குன்னு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது இல்லையா? ஸோ அது முடிஞ்சால் நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். பிறகு சூர்யா இருக்கும் இடத்திற்கு சென்று விவரம் கூறினான் இளங்கோ. கார்த்திகாவுக்கு ஃபோன் செய்து விவரத்தை அவர்கள் பயப்படாதவாறு மெதுவாக கூறி சூர்யாவையும் அவரிடம் பேச வைத்தான். வீட்டிற்கு வந்துவிடுவதாக கூறி அழைப்பை துண்டித்தான். அதற்குள் அங்கு ஷில்பா பதட்டமாக ஓடி வந்தாள். இளங்கோ அவளிடம் மட்டும் தகவலை கூறியிருந்தான். சூர்யா, உங்களுக்கு என்னாச்சு? அவளுடைய கண்களிலிருந்து கண்ணீர் லேசாக வெளியே வர துடித்தவாறு நின்றிருந்தது. என்னதான் தைரியம் மிகுந்த பெண்ணாக இருந்தாலும் தன் காதலன், அதிலும் கம்பீரமான ஒரு போலீஸ் அதிகாரி, மிடுக்குடன் நிமிர்ந்த நடையுடன் வலம் வருபவன், இப்போது காலின் எலும்பை முறித்து கொண்டு கட்டு போட்டு கொஞ்சம் துவண்டு போய் அமர்ந்திருந்தவனை கண்டு பாவம் பதறாமல் பெண்ணவளால் இருக்க முடியுமா? அவளுடைய கண்களில் நீர் திரண்டிருந்ததை பார்த்து சிரித்தான் சூர்யா. ஏய் குள்ள கத்திரிக்கா, ஏண்டி இப்போ உனக்கு கண்ணில் தண்ணி நிற்குது? லூசா நீ? ஆமாம் போங்க சூர்யா, இப்படி கட்டு போட்டு உட்கார்ந்துருந்தா அப்போ கண்ணில் தண்ணி வராமல் என்ன செய்யும்? பார்த்துட்டு போயிருக்கலாம்ல நீங்கள். சரி சரி, அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரே, அப்புறம் என்ன? ஃப்ராக்சர் கூட இல்லை, லேசாக கிராக் தான் ஆயிருக்கான். ம் சரி என்றவள், இளங்கோ அண்ணா இங்கே? டாக்டர்கிட்ட பேசிட்டு வந்தான், தெரியலை, முன்னாடி இருப்பான்னு நினைக்கிறேன். ஷில்பா முன்னால் சென்று பார்த்தாள். அங்கு ஒரு போலீஸ்காரருடன் பேசிக்கொண்டிருந்த இளங்கோவை பார்த்து அவன் அருகே சென்றாள். அதற்குள் பேசி முடித்த இளங்கோ திரும்பி வந்தான். ஷில்பாவை பார்த்து, என்னம்மா இப்பதான் வந்தியா? ஆமாண்ணா. அப்புறம் அண்ணா டாக்டர் என்ன சொன்னாங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லையாம்மா, பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை. காலில் லேசாக கிராக் மட்டும்தான் ஆயிருக்கான். ஆனாலும் 3 வீக்ஸ் கொஞ்சம் பத்திரமா தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டாரு. ஒரு வாரம் கழித்து வர சொல்லியிருக்காரு. ஓ சரிண்ணா. சூர்யாவை இப்போவே கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறேன் ஷில்பா, நீயும் கூட வர்றியா எப்படி?
ஆமாண்ணா, நானும் வர்றேன். சரிம்மா, இதோ வந்துடுறேன் இரு. சூர்யாவை அழைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தனர். கார்த்திகாவும் ரேஷ்மியும் சூர்யாவை பார்த்தவுடன் அவனுடைய நிலையைக் கண்டு பயந்து அழுதனர். இளங்கோ அவர்களுக்கு தைரியம் கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். சூர்யாவின் அறையில் அவனுடன் ஷில்பா மட்டும் இருந்தாள். எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கு சூர்யா. ஃபாரின் போயிருக்கிற அப்பாவும் அம்மாவும் இன்னும் 2 வீக்ஸில் வந்துடுவாங்க. அவங்க உங்களை மொத மொத இப்போ தான் பார்க்க போகிறாங்க. இந்த நேரத்தில் போய் நீங்கள் காலில் கட்டு போட்டிருக்கீங்க. இதோடு அவங்கள பார்க்கணுமா நீங்கள்? பயப்படாத, அது வரைக்கும் எல்லாம் ஒன்றும் கட்டு இருக்காது. நீ ஏன் ஏதாவது நினச்சி குழம்பிட்டு இருக்காத, எல்லாம் சரியாக வந்துடும். ஓகே? சரி சரி. அவளுடைய முகத்தில் சோகத்தை பார்த்தவன், ஏய் குள்ள கத்திரிக்கா, கொஞ்சம் சிரிடி. இப்போ எதுக்கு முகத்தை உம்முன்னு வச்சிருக்க? நல்ல பொண்ணுல்ல, எங்கே சிரி பார்ப்போம் என்று கூறினான். அவன் பேசியதில் ஷில்பாவின் மனம் கொஞ்சம் லேசானதும் தானாகவே அவள் முகத்தில் சிரிப்பு வந்தது. சரி ஷில்பா, நீ வீட்டுக்கு கிளம்பு, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. இந்த நிலைமையில நீங்கள் எப்படி தனியாக மேனேஜ் பண்ணுவீங்க சூர்யா? ஹெல்ப்புக்கு நான் வேணா இங்கேயே இருக்கட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஷில்பா, இளங்கோ வர்றேன்னு சொல்லியிருக்கான் என் கூட இருக்கிறதுக்கு. ஒரு 2 நாள் மட்டும் அவன் இருப்பான். ஓ அப்படியா, அதுவும் நல்லதுக்கு தான். சரிங்க சூர்யா, அப்போ நான் கிளம்புறேன், வரட்டுமா? சரி பத்திரமா போ, வீட்டுக்கு போய் சேர்ந்தப்புறம் ஒரு மெசேஜ் பண்ணிடு எனக்கு. ஓகே. அவனிடம் கூறிவிட்டு முன்னால் இருந்த கார்த்திகாவிடமும் ரேஷ்மியிடமும் கூறிவிட்டு விரைந்தாள் ஷில்பா. ஷில்பா சென்ற பிறகும் அவள் நினைவாகவே இருந்தான் சூர்யா. அவன் முகத்தில் குறுநகை தவழ்ந்து கொண்டிருந்தது. முதன் முதலில் ஷில்பாவை சந்தித்த தருணம் அவனுடைய நினைவில் வந்து அவனுடைய முகத்தில் இருந்த புன்னகையை அப்போதைக்கு மறைந்து விடாமல் தக்க வைத்திருந்தது. முதல் பார்வையிலேயே அவள் மேல் காதலில் விழுந்து விட்டான் சூர்யா. இப்போது நினைத்தாலும் அந்த பார்வை அவன் மனதை மெல்ல வருடிச் சென்று இதத்தை தந்தது. சூர்யா முதன் முதலில் அவளை பார்த்தது டியூட்டியில் இருந்தபோதுதான். அன்று ஒரு பரபரப்பான சாலையில் ஜீப்பில் சென்று கொண்டிருந்தான் சூர்யா. அப்போது திடீரென அங்கு ஒரு பெண்மணியின் குரல் திருடன் திருடன் என்று பதட்டமாக ஒலித்தது. உடனே ஜீப்பை நிறுத்திவிட்டு என்னவென்று பார்த்ததில் ஒரு திருடன் பட்டப்பகலில் அங்கு நின்றிருந்த ஒரு பெண்மணியின் கழுத்தில் இருந்த தாலி செயினை பறித்து கொண்டு ஓடிக்கொண்டிருந்தான். உடனே சூர்யாவும் அந்த திருடனை துரத்தி கொண்டு அவன் பின்னால் ஓடினான். திருடனை மிக அருகில் நெருங்கியிருந்த சூர்யா இன்னும் 2 அடியில் அவனை பிடிக்க இருக்கும் போது அந்த திருடன் சட்டென்று ஒரு காரியத்தை செய்தான். அங்கு சாலையை கடக்க நின்றிருந்த ஷில்பாவை திடீரென பிடித்து அவளுடைய கையை வளைத்து கழுத்தில் கத்தியை வைத்தான். ஷில்பாவின் கண்கள் பயத்தில் மருண்ட மருண்ட விழித்தது.
அவளுடைய இரண்டு கண்களும் இப்படியும் அப்படியும் அசைந்தன. ஓடி வந்த சூர்யா திருடன் ஒரு பெண்ணின் கழுத்தில் கத்தி வைத்திருந்ததையும் அந்த பெண்ணின் மிரண்ட பார்வையையும் பார்த்து அவள் அப்படியே நின்றான். அவளுடைய அந்த மருண்ட விழிகள் அப்படியே அவன் மனதில் சென்று ஏதோ செய்தது அவனை. அந்த முதல் பார்வையிலேயே தன் மனதை பறிகொடுத்தான் என்றால் அடுத்து அவள் செய்த செயலால் சூர்யாவின் மனதில் சிம்மாசனத்தையே போட்டு ஜம்மென்று அமர்ந்து விட்டாள். சூர்யாவுக்கு அந்த நேரத்தில் திருடனை பிடிப்பதை விட அந்த பெண்ணை காப்பாற்றுவதே முக்கியம் என்று கருதி திருடனை நோக்கி கத்தினான். டேய் விட்டுடா, அந்த பொண்ணை விட்டுரு. ஷில்பா அந்த திருடன் தன் கழுத்தில் கத்தியை வைத்ததும் முதலில் பயந்தாள்தான். ஆனால் அது ஒரே ஒரு நிமிடம் மட்டுமே. அவளுடைய ஒரு கையை திருடனின் கை வளைத்து பிடித்திருந்தது. ஆனால் அவனுடைய பிடிக்குள் இருந்த மற்றொரு கையை கொஞ்சமாக அசைத்து அதை எளிதாகவே தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தாள் ஷில்பா. திடீரென அந்த திருடன் எதிர்பாராத நேரத்தில் அந்த கையால் அவன் கத்தி வைத்திருந்த வலது கையின் மணிக்கட்டை நன்றாக இறுக்கி பிடித்து கொண்டாள். அடுத்ததாக அவன் என்ன நடக்கிறது என்பதை அறிந்து சுதாரிக்கும் முன்பாகவே அவனுடைய ஒரு காலை தன் காலால் தட்டினாள் ஷில்பா. அவன் சிறிது தடிமாறினான். அந்த தடுமாற்றத்தில் கையில் இருந்த கத்தி தூரப்போய் விழுந்தது. சட்டென்று அந்த நேரத்தில் சூர்யா வேகமாக ஓடிச் சென்று திருடனை பிடித்து விலங்கு மாட்டி ஜீப்பில் ஏற்றினான். எல்லாமே கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்துவிட திருடனை ஜீப்பில் ஏற்றிவிட்டு திரும்பி பார்க்கும்போது ஷில்பா வண்டியில் ஏறி கிளம்பிக் கொண்டிருந்தாள். சூர்யா அவளை பார்ப்பதைக் கண்டு, சார் பாய், நான் வர்றேன், டாடா என்று கத்தினாள். உங்க பேர்? சூர்யா கத்தினான். ஷில்பா. வண்டி சென்று விட்டது. அந்த பசுமையான நினைவுகளில் மூழ்கி இருந்தவன் கதவு தட்டும் சத்தம் கேட்டு திரும்பினான். அண்ணா, ரேஷ்மியின் குரல். வாமா ரேஷ்மி. கதவை திறந்து உள்ளே வந்தாள். இப்போது அவள் ரேஷ்மியாக தன் அண்ணனிடம் பேச வந்திருக்கிறாளா அல்லது அவளுக்குள் இருக்கும் இனியாவா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.